ஸ்ரீலக்ஷ்மிவல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அத்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயண பிதாயஸ்ய மாதா ஜாபி ஹரிப்ரியா பிருக்வாதிமுனியபுத்ரா தஸ்மை ஸ்ரீ விகனசே நமஹ. ஸ்ரீ விகனசமகா குருவே நமஹ. லோககுருவே நமஹ. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலதவிபவः பிரம்மேந்திரகங்காதராம் த்வாம் த்ரைலோக்கியகுடும்பிணீம் சரஜிதாம் வந்தே முகுந்தப்ரியாம். தாயார் மகாலட்சுமியுடைய திருவடிகளே சரணம். ஸ்ரீம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருவடிகளே சரணம். லோக சமஸ்தா சுகினோ பவந்து. லோகக்ஷேமம் வகாம்யகம். வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று புதன்கிழமை அக்ஷய திருதியை என்ற நன்னாளானது வர இருக்கின்றது. இந்த அக்ஷய திருதியை அப்படின்னா என்ன? அன்றைக்கி எல்லாரும் தங்கம் வாங்குறா வாங்கணுங்கிறாரே தங்கம் வாங்கணுங்கிறாரே அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு பெரிய பரபரப்பானது இருந்து கொண்டே இருக்கிறது. முதல்ல அக்ஷய திருதியை அப்படின்னா என்ன? அன்றைக்கி கண்டிப்பாக தங்கம் வாங்கணுமா? இல்லைன்னா நமக்கு மகாலட்சுமி வரமாட்டாளா அப்படின்னு எத்தனையோ லட்சோ லட்ச மக்கள் எதிர்பார்ப்பாக இருக்காங்க. அதே போல் ஏக்கமாக இருக்காங்க, கவலையாக இருக்காங்க, கோபமாக இருக்காங்க, ஏமாற்றமாக இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா, எல்லோருக்கும் தங்கம் வாங்கக்கூடிய சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டால், தங்கம் வாங்கக்கூடிய மனசு இருக்குது, ஆனால் பணம் தனம் வேண்டும் அல்லவா?
அந்த தனம் பணம் இல்லாதவா அக்ஷய திருதியை கொண்டாட முடியாதா? இல்லை பணம் தனம் இல்லாதவா மகாலட்சுமி குடியிருக்க மாட்டாளா, போக மாட்டாளா அப்படின்னு ஒரு ஏக்கம், ஒரு ஏமாற்றம் இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கின்றது. சரி, இதற்குன்ன கதை என்ன அப்படின்னு கேட்டால், தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையிறதுக்காக முடிவு பண்ணுறா. சரி, ஏன் பாற்கடல் கடையணும் அப்படின்னா, பாற்கடலிருந்து பாற்கடலிருந்து வெளிவரக்கூடிய அமிர்தத்தை தேவர்களும் அசுரர்களும் அருந்தினால் சாவே கிடையாது, மரணமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எவனும் எப்போதும் இளமையாகவே இருக்கலாம், நோய்ங்கிறதே வராது. அப்படிங்கிறச்சே அப்போ எல்லாரும் அந்த அமிர்தத்துக்கு போட்டி போடுவாளா இல்லையா? அது மாதிரி ஒரு போட்டி போட்டா போட்டி வந்துடுது. ஆனால் அசுரர்களும் தேவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரம எதிரிகள். ஆனால் தேவ ஆனால் தேவா அமிர்தம் அமிர்தம் கிடைக்க போகிறதே. அப்போ அமிர்தம் கிடைக்க போகும்பொழுது எதிரிகளும் ந நண்பர்களாகி மந்திரமலையை மத்தாக எடுத்து வாசுகி என்ற பாம்பை கயிறாக எடுத்து பாற்கடலை கடையிறான். பாற்கடலை கடைஞ்சுட்டே கடைஞ்சும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ மத்து இப்போ தயிர் கடையிறதுக்கு என்ன பண்ணுவா, ஒரு ஒரு மத்துங்கிற ஒரு மரத்தினால ஒரு கருவியை வச்சு கயிறால் இழுத்து ரெண்டு கை நாள் இழுத்துட்டே இருக்கும்போது மேலே வந்து தயிரை விட்டு மோரை விட்டு வெண்ணெய் வெளியில் வரும். அப்போ அந்த மந்திரமலைக்கு அவ்வளோ பெரிய மலையை தூக்கி கொண்டு போய் அதில் வச்சு பாம்பை வச்சு கட்டும்போ கடையும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த மந்திர மலை சாய ஆரம்பிச்சுடுது. ஏன்னா அந்த மலை வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும் இல்லையா, அப்போ ஏதாவது ஒரு பக்கம் சாயத்தானே வரும். அப்போ என்ன பண்ணார் பெருமாள், கூர்ம அவதாரம் ஆமரூபமாக கீழே சென்று அந்த மந்திர மலையை தாங்கின்றார். ஆச்சு, மலையை கடைஞ்சுட்டே இருக்கா, கடைய கடைய என்னாச்சு, ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு வஸ்துவாக வெளியே வரும். இப்போ வந்து தயிரை கடைஞ்சால் என்ன வரும், வெண்ணெய் வரும். இப்போ திருப்பாற்கடல் கடலை கடைஞ்சா என்ன என்ன வரும், கடலுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வருமா இல்லையா? அது மாதிரி வர ஆரம்பிச்சது. வெள்ளை குதிரை, அதுக்கப்புறம் வெள்ளை யானை. சரி, அதுக்கப்புறம் என்ன வந்தது? அதுக்கப்புறம் வந்து பாஞ்சசன்யம், அதுக்கப்புறம் தன்வந்திரி பெருமாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சகலமான அழகுடன் கூடிய ஒரு பெண்ணான வெளியில் வந்தான். அந்த பெண்ணை பார்த்த உடனே அத்தனை பேரும் மடங்கிட்டான். எல்லாருக்கும் போட்டி நடக்கல, அந்த பொண்ணை நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா அத்தனை பேர் தேவர்கள் அசுரர்கள்லாம் முயற்சி பண்ணுறார். ஆனால் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நான் வந்து எம்பெருமான் நாராயண ஸ்ரீமன் நாராயணனை தான் நான் வந்து கரம் பிடிப்பேன் அப்படின்னு என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஸ்ரீமன் நாராயணன் வந்து மணவாளனை ஏற்றுண்டு அவரை அடைந்த நாள் எதுன்னு கேட்டல் அப்படின்னா, இந்த திருதியை அமாவாசை சித்திர மாதம் பிறந்து அமாவாசையிலிருந்து மூன்றாம் நாள் அமாவாசை பிரதம துதியை திருதியை, அதாவது திருதியங்கிறது மூணு, அமாவாசையிலேருந்து அமாவாசை சேர்த்து என்ன நாள், சேர்க்காமல் என்னென்ன பிரதமை துதியை திருதியை மூன்றாம் நாள். ஆக வளர்பிறதை திருதியை என்ற அந்த நான் நன்னாளிலே மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை அடைந்த தினம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வந்து மகாலட்சுமி நினச்சிண்டு எந்த காரியத்தை வாங்கினாலும் எதை செஞ்சாலும் உடனே அந்த மகாலட்சுமி இன்றைக்கி மகாவிஷ்ணு இடத்துல போ மகா மகாலட்சுமி போய் போன அவளுக்கு மகாலட்சுமிங்கிற பேர் வந்தது. அத்தனை செல்வங்களும் கொடுக்கக்கூடியவள் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி அப்படிங்கிறத பேர் வந்தது. உடனே என்னாச்சு, மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை அடைந்த தினம் அப்படிங்கிறதுனால அந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் வாங்கணும். இப்போ ஏன் தங்கத்தை வாங்கணும் அப்படின்னா தங்கத்தில் மகாலட்சுமி ஹிரண்ய வர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜசஜாம் இப்படி தான் சொல்கிறது. ஆக அவளுடைய முகம் அத்தனை வந்து தங்கமாக ஜொலிக்கிறது. ஆக தங்கத்தில் மகாலட்சுமி இருக்கா. தங்கத்தில் மட்டும்தான் இருக்கா மகாலட்சுமி அப்படின்னு கேட்டால் தங்கத்தில் மட்டும் இல்லை, அதாவது வெளியில் இருக்கா, நவ நவரத்னத்தில் இருக்கா, சுத்தமான தூய மனசில் இருக்கா, வெள்ளை நிறத்தில் வெள்ளை வெள்ளைன்னு ட்ரெஸ் போட்டுன்னு போகிறாள் இல்லையா, அந்த அந்த வெள்ளையில் இருக்கா. அதே மாதிரி வீடு வந்து சுத்தமாக இருந்தால் அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்கிறா. அதே போல் நிறைய நறுமணம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி வாசம் செய்கிறா. அதே அதே போல் அழகான இடத்துல அழகான பெண் இடத்துல மகாலட்சுமி இருக்கா. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஆபரணங்களிலும் மகாலட்சுமி இருக்கா. அது மட்டும் இல்லாமல் பூக்களில் மகாலட்சுமி இருக்கா, மாலையில் மகாலட்சுமி இருக்கா, பட்டுப்புடவையில் மகாலட்சுமி இருக்கா. ஆக மகாலட்சுமி இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்திலும் எல்லா தூய வஸ்துக்களிலும் நறுமணப் பொருள்களிலும் உயர்ந்த வாசனை பொருள்களிலும் அதே போல் சந்தனத்திலிருந்தும் அத்தனை தூயமான நறுமணமான உயர்ந்த பொருள்களையும் அதே போல் யார் வந்து மனசில் எதுவுமே வச்சுக்காமல் ரொம்ப சகஜமாக பழகக்கூடிய சூது வாது பொறாமை எதுவுமே இல்லாத ஒரு மனுஷன்ட்ட அந்த மகாலட்சுமி வந்து குடியிருக்கா. ஆக எந்த விதமான வஞ்சனையும் இல்லாமல் சூதும் இல்லாமல் எல்லாத்துலேயும் சரிசமமாக சகஜமாக இருக்கக்கூடிய வாழ்கிட்ட மகாலட்சுமி குடியிருத்து குடியிருத்துன்னு இருக்கா. அதனால தான் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த நன்னாளான அக்ஷய திதி என்று என்ன பண்ணுறா அப்படின்னா, அதாவது மனுஷனா இதுலேயே உயர்ந்த ஆபரணத்துலேயே உயர்ந்தது எது அப்படின்னா தங்கம். அதை வாங்குறா. அதை வாங்கினா போது அந்த தங்கமானது வந்துகிட்டே இருக்கணும், நிறைய உய விலை உயர்ந்த பொருட்கள் சேர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்கத்தை வாங்கக்கூடியதாக ஒரு ஐதீகம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கதையும் உண்டு. மகாபாரதத்தை அவங்க எல்லாருக்கும் தெரியும். மகாபாரதத்தில் வனவாசம், அதாவது துரியோதனன்ட்ட போய் பாண்டவர்கள் கேட்குறேன், அஞ்சு கிராமத்தையாவது கொடு, இப்படி இல்லையே அப்படி இல்லையா அஞ்சு தெருவையாவது கொடு, இல்லை அஞ்சு ஊரையாவது கொடு அப்படின்னு ஒன்றா கேட்டுகிட்டே வந்துகிட்டே இருக்கேன். உனக்கு குண்டூசு முனையாக கூட கொடுக்க முடியாது அப்படின்னு மனசில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பதினாலு வருஷம் காட்டில் போய் இருந்துட்டு வனவாசம் இருந்துட்டு வாங்கோ. அந்த வனவாசம் இருக்கும்போது யாருனாலும் நீங்கள் கண்டுபிடிக்கப்படக்கூடாது, கண்டுபிடிக்கப்பட்டால் திரும்பவும் நீங்கள் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பல விதமாக கண்டிஷன்லாம் போட்டு உடனே அவள் காட்டில் வனவாசத்தில் இருக்கா. இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நதி தீரத்தில் அவள் இருக்கா. இருக்கும்போது என்ன பண்ணா அப்படின்னா, அங்கேருந்து துர்வாசர் அங்கேருந்து வரார். அவங்களுக்கு வந்து அங்கேருந்து வரும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்களுடைய நிறைய சிஷ்யெல்லாம் கூட்டின்னு வர்றார். கூட்டின்னு வந்துட்டு அவெல்லாம் வந்துட்டுருக்கா வந்துட்டுருக்கார். எங்களுக்கு வந்து இங்கே தான் இருக்கேன்னு கேள்விப்பட்டோம். அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், தர்மன், பீமன் இவெல்லாம் அவங்களெல்லாம் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம், உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் இங்கேருந்து போய் நதியில் போய் தீர்த்தமாடிட்டு அந்த வந்து உங்களை த தரிசனம் பண்ணுறோம். உங்களுடைய மதிய போஜனம் இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் கிளம்பி போய் ஆற்றுல போய் தீர்த்தமாடி ஸ்நானம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, திரௌபதிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஏன்னா அவள் வந்ததோ மத்தியானம், இவள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டா. இதில் என்ன அப்படின்னு ஓடுதுன்னா, இவன் கஷ்டப்படுறத பார்த்துட்டு அக்ஷய பாத்திரம்னு கிருஷ்ணர் ஏற்கனவே கொடுத்து வச்சுருக்கார். அதாவது அவ அஞ்சு பேருக்கு மட்டும் அந்த உணவு வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அந்த பாத்திரம், அதுக்கு மேலே எவ்வளோ வந்தாலும் அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடியதை வந்துட்டே கொடுத்துட்டே இருக்கலாம் அப்படின்னு. இப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த அக்ஷய பாத்திரத்தை கழுவி கவுத்து வச்சுட்டா திரௌபதை. என்ன பண்ணுறா கிருஷ்ணா இந்த மாதிரி ஆகிடுத்தேன்னு மனசில் வாங்கினோம். கிருஷ்ணன் வந்துட்டார். கிருஷ்ணா இந்த மாதிரி துர்வாசர் வந்திருக்கா, அவருடைய சிஷ்ய கொடிகள்லாம் ஆற்றுக்கு போயிட்டு இங்கே போஜனத்துக்கு வரேன்னு இருக்காரே, என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வர அவரை வந்து ஒரு கேள்வி எழுப்புறார். அப்போ எழுப்பும்போது அதை அந்த பாத்திரத்தை கொண்டா திரௌபதை அப்படின்னா அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறா, காமிக்கிறா. ஒரே ஒரு பருக்கையானது ஒட்டின்னு இருக்கு. அந்த பருக்கையும் கீரையும் ஒட்டின்னு இருக்கும்போது அந்த பருக்கையும் கீரையும் எடுத்து வாயில் போட்டுக்கிறார் கிருஷ்ண பகவான். வாயில் போட்டுட்ட உடனே அப்பா பசியெல்லாம் தீர்ந்து போயிடுதுப்பா, ரொம்ப ரொம்ப பிரமாதம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்த்தத்தை சாப்பிட்டுட்டு, சரிம்மா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா விருந்தெல்லாம் கொடுத்த, ரொம்ப சந்தோஷம், நான் நான் வந்து பார்க்குறேன் பின்னாடி அப்படின்னு இப்போ அவசரமாக வேலை இருக்குன்னு கிருஷ்ணன் கிளம்பி போயிட்டார். இவா வந்து என்ன பண்ணுறா, இவா வந்து ச இருக்கிறத வச்சு எல்லாம் ரெடி பண்ணி காத்துட்டே இருக்கா. காத்துட்டே இருக்கும் பொழுது அவள் முனிவரெல்லாம் சேஷர்லாம் வரவே இல்லை. என்னாச்சு அப்படின்னா, பின்னாடி போய் சாயங்காலமாக பின்னாடி போய் பார்க்கும்பொழுது எல்லோரும் வாங்கோ, என்ன பின்னாடி வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாலே, என்னப்பா அது, நான் தீர்த்தம் மாறிட்டு வெளியில் கரையில் வந்த உடனே முழுசாக சாப்பிட்ட ஒரு திருப்தி வந்து கொடுத்து, அதுக்கு மேலே உங்கள் அரண்மனையில் உங்கள் கிரகத்தில் எப்படி நான் அங்கே வந்து சாப்பிட்றது, பசி இருந்தால் தானே சாப்பிட முடியும், ரொம்ப சந்தோஷம், எங்கன்னா க்ஷேமமாக இருக்க வேண்டியது அப்படின்னு ஆசீர்வாதத்தை பண்ணிவிட்டு அவள் உடனே கிளம்பிட்டா. ஆக இந்த அக்ஷய திருதியானது, அக்ஷயம் அப்படின்னா இப்போ ஒரு கிரகத்துல எல்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த சமைக்கிறதுக்கு முன்னாடி கோலம் போடுவா. அதில் அக்ஷயம் அப்படிங்க போடுவோம். அக்ஷயம் அப்படின்னா குறையாமல் அள்ள அள்ள குறையாமல் வந்து கொண்டே இருக்க வேண்டும். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, தனமாக இருந்தாலும் சரி, தானியமாக இருந்தாலும் சரி, கிரகமாக இருந்தாலும் சரி, இப்படின்னு நவரத்னங்களாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் வராமல் குறையில்லாமல் அள்ள அள்ள வந்துட்டே இருக்கக்கூடியதுக்கு பேர் அக்ஷயம். அந்த அக்ஷய பாத்திரத்தில் எப்படி குறைவில்லாமல் வந்துட்டே இருக்குமோ அதே போல் அன்றைக்கி நம்ம வாங்கக்கூடிய பொருள்கள், அந்த அந்த பொருள்கள் என்ன பொருள் வாங்கினாலும் சரி, அதாவது தங்கம்தான் வாங்கணும் அப்படிங்கிறது அதிக அதிகபட்சமாக இருக்கக்கூடியது. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மஞ்சளை வாங்கலாம், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய உப்பு வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், அது மட்டும் இல்லை மஞ்சள் கிழங்கு வாங்கலாம், அது மட்டும் இல்லை நறுமண பொருள்கள் வாங்கலாம், குங்குமம் வாங்கலாம். இது எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது தான். ரொம்ப மல்லிகை பூ இருக்குது பார்த்தீங்களா, மல்லிகை புஷ்பங்கள் கம கமன்னு வாசனை வரக்கூடிய மல்லிகை புஷ்பத்தை வாங்கலாம். நல்ல நிறைய கமகம் வரக்கூடிய நறுமண பொருட்களை வாங்கலாம்.
இதை வாங்கினாலே உங்களுக்கு மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வாள். எனவே இன்றைக்கி தங்க விலை உங்களுக்கு தெரியும், எங்கேயோ போயிடுது. இப்போ எல்லாருனாலையும் அந்த அளவுக்கு வாங்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தால் கூட, நீங்கள் தங்கத்துக்கு இணையான இந்த பொருள்களெல்லாம் நீங்கள் வாங்கி மகாலட்சுமியுடைய கடாட்சத்தை நீங்கள் வந்து பெறலாம். அது மட்டும் இல்லாமல் தைலம், வாசனை தைலம் இருக்குது பார்த்தீங்களா, வாசனை தைலம், வாசனை பொருட்கள் இருந்ததில்ல எல்லாமே நீங்கள் வாசனை சம்மந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே நீங்கள் வாங்கலாம். சந்தனம், நல்ல சந்தனம், நல்ல வா வாசனை இருக்கக்கூடிய நல்ல வா புஷ்பங்கள், இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கும் பொழுது உங்களுக்கு புதிய அருமையான புடவைகள், அதே போல் வஸ்திரங்கள், இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய கடாட்சம் கிடைக்கும். அதே போல் அன்றைக்கி வீட்டில் நல்லா எல்லாத்தையும் மெழுகி நிறைய சாம்பிராணி, நிறைய ஊதுபத்தி, நல்லா ஊதுபத்தி இதெல்லாம் சென் அப்படின்னு உயர் ரக ஊதுபத்தி எடுத்து வாங்கி ஏற்றி வச்சாலே உங்களுக்கு மகாலட்சுமி உங்களை தேடி வந்துகிட்டே இருப்பாள். அது மட்டும் இல்லாமல் தூய மனசோட மனசோடு அன்றைக்கி இருந்ததுனாலே மகாலட்சுமி ஆனது நம்ம கிரகத்திலே வாசம் செய்வாள். அதனால் நமக்கு வாங்கிறதுக்கு, தங்கம் வாங்கிறதுக்கு வழி இல்லையே, வாய்ப்பு இல்லையே, இதெல்லாம் நினைக்கவே வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் வாங்கினாலே கண்டிப்பாக மகாலட்சுமி அவங்க அவங்க அவ எல்லாருடைய கிரகத்துலேயும் வாசம் செய்வாள் அப்படிங்கிறது அடியேன்னு சொல்லலை, எல்லாமே எல்லா புராணங்கள்லேருந்து இதிகாசங்கள் எல்லாமே அதான் சொல்லின்னு இருக்குது, வேதங்கள் அதான் சொல்லின்னு இருக்குது. அதனால் நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம வந்து இந்த மாதிரி என்னென்ன மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிற ஒரு இந்த பொருட்களை நம்ம வாங்கினாலே கண்டிப்பாக கிரகலட்சுமி, நித்தியலட்சுமி, அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, நவரத்னலட்சுமி, கிரகலட்சுமி, நித்தியலட்சுமி, மாங்கல்யலட்சுமி, அத்தனை லட்சுமி நம்ம அந்த வீட்டில் குடியிருப்பாள் அப்படிங்கிறது சாஸ்திரபூர்வமான உண்மை. எனவே வரக்கூடிய அக்ஷய திருதிய நன்னாளிலே இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி மகாலட்சுமியுடைய கடாட்சத்தை பெற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்றைக்கி விளக்கு பூஜை பண்ணலாம். திருவிளக்கு பூஜை பண்ணி மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி அதாக நல்ல குங்குமத்தினால மகாலட்சுமியுடைய விளக்கு அர்ச்சனையை பண்ணி மகாலட்சுமியை நினச்சி துதி துதிக்க உங்களுக்காக சகல விதமான நன்மைகளும் உண்டாகும். நமஸ்தேஸ்து மகாமாகே ஸ்ரீபீடே சுரபூஷிதே சங்கச்சக்கர கதாகஸ்த மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு அந்த மகாலட்சுமி ஸ்துதிகளை எல்லாம் அன்னைக்கு பாடி மகாலட்சுமியுடைய கடாட்சத்தை பெற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சர்வமங்கள மாங்கல்யே சதே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. மகாலட்சுமியுடைய கடாட்சத்தை பெற்று அத்தனை பேரும் அத்தனை நன்மைகளையும் பெற பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ் வாழ வாழ்ந்திர வேடமாக பிரார்த்தனை செய்து கொண்டு அடுத்ததாக குரு பெயர்ச்சியுடைய இந்த சேனலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.